அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த பூ வந்து லேடி ஃப்ளவர். இந்த பூக்கள் வந்து நிறைய கலரில் விதவிதமாக கிடைக்கிது. இது பூத்து முடித்த உடனே இந்த பூக்கள்லேருந்தே விதைகள் உருவாகுது. ரொம்ப ஈஸி க்ரோ தான். இந்த விதைகள் வெடித்த உடனே நிறைய வந்து செடிகள் அதுலேருந்தே அப்படியே வந்துகிட்டே இருக்கும். நம்ம ஒரு செடி வாங்கி வச்சிட்டாலே போதும். நெக்ஸ்ட்டு ஜினியா. ஜினியா ஃப்ளவரும் அதே மாதிரி தான். நம்ம பூக்கள் வந்து கொடுக்க ஆரம்பித்த உடனேயே ஒரு மாதம் ஆனாலும் அந்த பூக்கள் வாட மாட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பூக்கள் அப்படியே காஞ்சி போயிடுவாங்க. அந்த பூக்களே தான் விதையாக உருவாக்கிடுவாங்க. ஜினியா செடி அந்த மாதிரி. இதில் நம்ம ஒரு செடி வாங்கிட்டாலே அடுத்தடுத்த செடிகள் நிறைய கிடைக்கும். மயில் மாணிக்கம், மயில் மாணிக்கமும் அதே தான். பூக்கள் பூத்து முடித்த உடனே பூக்கள்லேருந்து விதைகள் உருவாயிடுவாங்க. நமக்கு இதெல்லாம் விதை சேகரிப்புக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். நம்ம நிறைய பேர் கொடுக்கும்போது அவங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி ரெயின் லில்லி, ரெயின் லில்லி bulb மூலியமாக வளர்க்கலாம். ரெயின் லில்லி செடியில் அந்த பூக்கள் பூத்த உடனேயே பூக்கள்லேருந்தே விதைகள் இந்த மாதிரி வந்துடும். இதுதான் விதை. இதை கட் பண்ணியும் காய வைக்கலாம், செடியிலையும் காஞ்சிரும். அப்படி காஞ்சி கருப்பு கலரில் வரும். இதை போட்டாலும் செடிகள் உருவாயிடும். ரெயின் லில்லி இந்த 4 செடியுமே ரொம்ப ஈஸி க்ரோ தான். நம்ம ஒரு செடி வாங்கி வச்சிட்டோம்னா அதுலேருந்தே பல செடிகளை உருவாக்கிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.